முன்னால் கையை தட்டிடலாம். மகாலட்சுமி அவுட்டு, வந்து உள்ள உட்காருங்க. பின்னால் கையை தட்டிடலாம். டக்குனு இப்போ யா- கார்த்திக் அவுட்டு, முன்னாடி வந்து உட்காருங்க. பின்காலால் குதித்திடலாம். முன்காலால் குதித்திடலாம். முன்காலால் குதித்திடலாம். கவினயா, கிருஷ்ணராஜா, ஹெர்சிக் அவுட்டு, ஓகேவா? பின் கையால் தட் பின் கையை தட்டிடலாம். முன்கையை தட்டிடலாம். முன் முன்காலால் குதித்திடலாம். பின்காலால் குதித்திடலாம். பின்காலால் குதித்திடலாம். ஆன கனிஷ்கா அவுட்டு, வந்து உக்காரு. அடுத்தவங்கள பார்த்து செய்யக்கூடாது. முன்காலால் குதித்திடலாம். முன்காலால் குதித்திடலாம். பின் கையை தட்டிடலாம். பின் கையை தட்டிடலாம். ஆமா, தனசில அவுட்டு, உட்காருங்க. முன்.